Natrinai நேயர்கள் அனைவருக்கும் தினமொரு துளிக்காக ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நேர்களே, இன்னைக்கு தினமொரு துளியில நம்ம எல்லாம் பார்க்க போற பகுதி உடல் நலம். ரொம்ப நாளாச்சு உடல் நலத்தை பத்தி பேசி இல்லைங்களா? அதனால உடல் நலம் பகுதி பார்க்கலாம். அதுல என்னன்னா, நிறைய பேர் வந்து ஐயோ எனக்கு ரொம்ப தொப்பை இருக்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் இன்னைக்கு நல்ல ஒரு உணவு முறைகள்ல டிப்ஸ் கொடுக்க போறேன். நிறைய தொப்பை இருக்கும், அவங்களால எக்ஸசைஸ் செய்வாங்க, ஒரு சில நாள் செய்வாங்க, செய்ய மாடுவாங்க. அது உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது என்ன பண்ணாலுமே. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு டிப்ஸ் தான் இது. அதாவது நம்ம வந்து தினசரி ஒரு நாள் தினசரி என்ன பண்ணலாம்னா, கம்பல்சரி எழுந்துடனே ஒரு 7 அல்லது 8 டம்ளர் தண்ணி குடிக்கணும். அது இல்லாம நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது எப்பப்ப நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆஃப் அன் ஹவரும் நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். அப்ப நம்ம தண்ணி குடிக்கும்போது உடம்புல உள்ள வேஸ்டேஜ்கள் எல்லாம் வெளியில வந்துடும். நம்ம அந்த வேர்வை மூலியமா நமக்கு தொப்பை குறையும், உடம்பு குறையும், உடல்நலம் ஆரோக்கியமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தேன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏர்லி மார்னிங் எழுந்துடனே வந்து சுடு தண்ணியில ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணியில வந்து கொஞ்சம் தேன் போட்டுட்டு எலுமிச்சைப்பழச்சாறு போட்டு குடிக்கலாம். அப்ப அதுக்கும் தொப்பை குறையும். அதுக்கப்புறம் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எக்ஸசைஸ் பண்றாங்க, ஆனா ஹோட்டல்ல போய் நிறைய ஜங்க்ஸ் ஃபுட் எல்லாம் சாப்பிடுவாங்க, இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக நல்ல காய்கறிகள், ஃப்ரூட்ஸு, அந்த விட்டமின் சி எது எதுல இருக்கோ அந்த மாதிரி பழங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டா நமக்கு வந்து தேவையில் தொப்பையில உள்ள வயிற்றுல உள்ள தேவையான கொலஸ்ட்ரால்கள் வெளியில போகும், நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம், தொப்பையும் குறையும். உப்பு, உணவு முறையில நிறைய உப்பு, ஒரு சிலருக்கு வந்து ஹேபிட்டாவே இருக்கும், நிறைய உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. போடலாம், தப்பில்லை, கொஞ்சம் குறைவா சாப்பிட்டாலும் தப்பில்லை, அதிகமா போட்டு சாப்பிடக்கூடாதுங்க. அதனாலவும் நம்ம உடம்பு அதிகமாகும், தொப்பையும் ஜாஸ்தியாகும். ஊறுகாய், உப்பு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க சண்டேஸ்ல, அப்பா எனக்கு 2 நாள் லீவு ஜாலின்னு சொல்லிட்டு காத்தால சாப்பிடுது, அப்படியே தூங்குறது. மத்தியானம் நல்ல ஒரு லீவ் ஆயிடுச்சா நல்லா சமையல் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினா இன்னும் தொப்பை ரொம்ப ஸ்டமக் ஜாஸ்தி ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம பகல் நேரம் தூங்குறது ரொம்ப அவாய்ட் பண்ணணுங்க, தூங்கவே கூடாது. அப்படி உடம்புக்கும் நல்லது, ஸ்டமக்கும் குறையும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். அதாவது நான் இப்ப எல்லாம் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தயிர்னா ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவாங்க, தயிர்ல ஒரு கப்பு கெட்டி தயிர் கிடைச்சா போதும், அதுல சர்க்கரை போட்டு இஷ்டத்துக்கு சாப்பிடுறது, தினமும் சாப்பிடுவாங்க. அதனாலவும் நமக்கு தொப்பை வர சான்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்க தினமும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, அதை அவாய்ட் பண்ணிட்டு வீக்லி வந்து சாப்பிடுங்க. தயிரை வந்து தண்ணி ஊத்தி மோரா பண்ணி குடிச்சுக்கோங்க. அதுல உள்ள கொலஸ்ட்ரால் எல்லாம் போயிட்டு நமக்கு வந்து உடம்பு வெயிட் போடாது, பிளஸ் தொப்பையும் வராது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கலாம். ஐயோ ஜோதி மேடம் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து உணவு முறைகள் மாத்திரம் ஃபாலோ பண்ணா போதும், யோகா செய்ய வேண்டாம் ஜாலின்றீங்களா? இல்லைங்க. நீங்க வந்து ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே தண்ணி பிரஷ் பண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி எக்ஸசைஸ் செஞ்சுட்டு தான் இது எல்லாமே பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியா தொப்பையும் குறையும், உடம்பு குறையும். நம்ம டாக்டர் கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. என்னடா இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் மேடம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்களான்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு இது சின்ன விஷயமா இருக்கும். ஆனா நம்ம வந்து நடைமுறையில ஃபாலோ பண்ணிட்டு வந்தா எத்தனையோ பேர் தண்ணியே குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிக்கிறதுனாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு 2 நாள் கஷ்டமா இருக்கும். இன்றைய Natrinai தினம் ஒரு துளி கேட்டதுக்கு அப்புறம் தினசரி தண்ணி குடிங்க, உப்பை குறைங்க. நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா ஸ்லிம் ஆயிடுவீங்க. நன்றி நேயர்களே.